அன்பு நிறைந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நம்ம இன்று கிட்டத்தட்ட 5-6 மேட்ச் மட்டைப்பந்து போட்டி கொடுக்குறோம். ப்ரோ கபடி லீக் பொதுத்தளத்திலே வந்துடும். நேற்று நம்ம மொத்தம் 10 மேட்சுகள் மட்டைப்பந்து போட்டிகள் கொடுத்திருந்தோம். 10இல் 9 நடந்து முடிந்தது. 9மே தரவான 100 விழுக்காடு வெற்றிகளை கொடுத்திருந்தது அகத்தியர் ஆரடம் மட்டுமே. ப்ரோ கபடி லீக் இரண்டுமே பொதுத்தளத்தில் பதிவேற்றம் செய்திருந்தோம். நேற்று T20 ஃபிளாஸ்டாவை பொறுத்தவரை ஃபைனல் மேட்ச் வரைக்கும் 3 மேட்சுகளை நம்ம கணித்திருந்தோம். 3 மேட்சுமே தரவான வெற்றிகளை கொடுத்திருந்தோம். வெறும் 8 நிமிடங்கள் மட்டும் எடுத்து ஃபைனல் மேட்சை கொடுத்திருந்தோம். சொமர்செட் கப்பை வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொமர்செட்டு கப்பை வின் பண்ணியது. இதுவரை நாம் கொடுத்த மேட்சுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நேற்று கொடுத்திருந்ததில் T20 ஃபிளாஸ்டாவில் ஃபைனல் மேட்ச் வரைக்கும் 3 மேட்சுமே வெற்றி அடைந்தது. அதே போல் கரிபியன் பிரீமியர் லீக்கில் நம்ம சொன்னது போலயே வெற்றி. இரவு நடந்த மேட்ச்சு உமன்ஸ் 7:30க்கு நடந்த உமன்ஸ் மேட்ச்சில் பப்புவா நியூகினியா வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். பப்புவா நியூகினியா வெற்றி பெற்றது. ஒன் டே கப் மேட்ச்சில் பொறுத்தவரை 4 மேட்சுகள் உமன்ஸ் மேட்ச் கொடுத்துருந்தோம். அதில் 3 மேட்சுகள் நடந்தது. ஒரு மேட்ச் மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. 3மே தரவான வெற்றிகளை கொடுத்திருந்தோம். என் அன்பு உறவுகளை, 9 மேட்சுகள் நடந்து முடிந்தது. 9மே 100 விழுக்காடு அகத்தியர் ஆரிடம் வெற்றியை கொடுத்திருந்தது. இதுவரை உலகளாவிய நடந்த அத்துணை பிரீமியர் லீக்கிலையும் அகத்தியர் ஆரிடம் மட்டுமே ஃபைனல் கோப்பையை வெல்லக்கூடிய அணிகளை மிகத்தரவாக உங்களுக்கு வெற்றிகளை கொடுத்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் பிரீமியர் லீக்காக இருக்கட்டும், நம்ம சொன்னது போல வெற்றி. பங்களாதேஷ் பிரீமியர் லீக்காக இருக்கட்டும், நம்ம சொன்னது போல ஃபைனல் மேட்ச் வெற்றி அடைந்திருக்கிறது. பாகிஸ்தான் பிரீமியர் லீக்காக இருக்கட்டும், ஃபைனலில் நம்ம சொன்னது போல வெற்றி. ஸ்ரீலங்கா பிரீமியர் லீக்காக இருக்கட்டும், அதே மாதிரி IPL premier லீக்காக இருக்கட்டும், பிக் பாஸ் ஆண்கள் பெண்கள் 2 மேட்சுமே ஃபைனலில் நம்ம சொன்னது போல வெற்றி அடைந்திருக்கிறது. உலகளாவிய நடந்த உலகக்கோப்பை ஆண்களுக்கான பெண்களுக்கான T20 match அன்று 50 ஓவர் கிரிக்கெட் நம்ம சொன்னது போல தான் உலகளாவிய வெற்றியில் அடைந்திருக்கிறது. அதே மாதிரி சமீபத்தில் நடந்து முடிந்த கர்நாடகா பிரீமியர் லீக்கு, உத்தரப்பிரதேசம் பிரீமியர் லீக்கு, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் பிரீமியர் லீக்கு, தமிழ்நாடு பிரீமியர் லீக்கு. இதில் தமிழ்நாடு பிரீமியர் லீக்கை தவிர்த்து மற்ற எல்லா பிரீமியர் லீக்குமே நம்ம சொன்னது போல தான். கேரளா பிரீமியர் லீக்கு கூட இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்ததில் நம்ம சொன்னது போல் கொச்சி ப்ளூ டைகர்ஸ் தான் கோப்பையை வென்றது. எனவே உலகளாவிய நடந்த அத்துணை லீக்குகளையும் ஃபைனல் மேட்சை மிக தரவாக துல்லியமாக 100 விழுக்காடு கொடுத்தது அகத்தியர் ஆரிடம் மட்டுமே. இந்திய அளவில் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் நம்மளை போன்று மிக தெளிவான துல்லியமான கணிப்புகளை கொடுக்கறதுக்கு எனக்கு தெரிந்தவரை இல்லை. ஃபே மெத்தடில் தான் கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே பொதுத்தளத்தில் நம்ம கபடியை மட்டும் பொதுத்தளத்தில் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலு இது 3வது முறையாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதன் காரணமாக நம்ம புதிதாக சி.ம.சுரேஷ் குமார் என்கின்ற பெயரில் யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கிறோம். இதற்கு உங்கள் ஆதரவும் உங்கள் உறவினர்களுடைய ஆதரவையும் தேடி நான் உங்களை நாடி நிற்கிறேன். நேற்றைய மேட்சுக்கான 303 நிதியை அனுப்பி வைத்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு விட்ருங்க. இன்றைய மேட்ச்சு 6-7 மேட்சையும் நான் கணித்து உங்களுக்கு அனுப்பிடுவேன். இன்றும் நீங்கள் துணிந்து முதலீடு செய்யலாம், வெற்றி பெறலாம். 100 விழுக்காடு. அதே மாதிரி இன்றைய மேட்சுக்கான நிதி நாளைக்கு நீங்கள் அனுப்பினால் போதுமானது. மகிழ்ச்சி நல்லது. வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நல்லது, மகிழ்ச்சி.